ஹாய், ஹலோ, வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வீடியோ என்னதுன்னா, நம்ம முன்னேற்ற தடையை நீக்கும் ஒரு சின்ன எளிய பரிகாரம் தாங்க பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே. இது வரைக்கும் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க பார்க்கலாம். ஒவ்வொருடைய வாழ்க்கையிலும் முன்னேற்றம் என்பது மிகவும் முக்கியமான ஒன்றுங்க. படிப்பிலோ, வேலையிலோ, தொழிலோ, வாழ்க்கையிலோ முன்னேற்றம் என்பது கண்டிப்பாக நம்ம கூட இருக்கணும். அப்போதுதான் அவர் வாழ்கின்ற வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் ஏற்படும். அப்படிப்பட்ட முன்னேற்றத்தில் ஏதாவது தடைகள் இருக்கும் பட்சத்தில் அந்த தடைகளை விலக்குவதற்கு செய்யக்கூடிய ஒரு எளிமையான பரிகாரம் தாங்க இந்த பதிவுல பார்க்க போறோம். வாங்க வீடியோ ஸ்கிப் பண்ணாதீங்க. பொதுவாக ஒருவருடைய முன்னேற்றத்திற்கு தடையாக இருப்பது அவருக்கு ஏற்படக்கூடிய கண் திருஷ்டி மட்டும்தாங்க. கல்லடி பட்டாலும் கண்ணடி படக்கூடாது என்று பெரியவர்கள் கூறுவாங்க. அப்படி கண் திருஷ்டி என்பது ஏற்பட்டு விட்டால் அவர்களுடைய வாழ்க்கையை தலைகீழாக மாறிவிடுவோம். அப்படிப்பட்ட எதிர்மறை ஆற்றல் நிறைந்த கண் திருஷ்டியை நீக்குவதற்கு செய்யக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்யலாம், செவ்வாய்க்கிழமை செய்யலாம், அல்லது அமாவாசை தினத்துல செய்யலாம். அப்படி செஞ்சோம்னா மிகவும் சிறப்பு. ஞாயிற்றுக்கிழமை நேற்றோட முடிஞ்சிருச்சு, இன்னைக்கு திங்கட்கிழமை. இப்ப நாளைக்கு செவ்வாய்க்கிழமை வருது இல்லையா, அன்றைய தினத்தில் நீங்க இந்த பரிகாரம் செய்யலாம். யாருக்கு கண் திருஷ்டி ஏற்பட்டு இருக்கிறதோ அவர்கள் தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். இப்போ உங்க மேல திருஷ்டி நிறைய இருக்குன்னா, திருஷ்டி நமக்கு இருக்குன்றது நம்ம எப்படி கண்டுபிடிக்கலாம்னா, இப்போ அடிக்கடி உடம்பு சரியில்லாம போறது, இல்லை பணம் விரயம் ஆகிறது, கை கால் வலி, அந்த மாதிரி வந்தாலே நமக்கு திருஷ்டி இருக்குன்னு தான் அர்த்தம். ஏன்னா நம்ம வாழ்க்கை ஒரே மாதிரி போச்சுன்னா ஓகே, எந்த பிரச்சனையும் இல்லை. இந்த மாதிரி ஒரே மாதிரி போயிட்டே இருக்கிற சமயம் ஏதாவது நமக்குள்ள ஏதாவது ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா கண்டிப்பா நமக்குள்ள ஒரு திருஷ்டி இருக்குன்னு தான் அர்த்தம். யார் திருஷ்டி வைப்பாங்கன்னு நமக்கு தெரியாது. பட் யார் மேல திருஷ்டி இருக்குதோ அவங்க இந்த பரிகாரம் செய்யலாம். இந்த பரிகாரத்துக்கு நமக்கு தேவையான பொருள் என்னதுன்னு பார்க்கலாம். ஒரு வெள்ளை பேப்பர் எடுத்துக்கோங்க. அதில் 7 பல் பூண்டு, மொட்டு உடையாத கிராம்பு, 7 பச்சை கற்பூரம், ஒரே ஒரு படிகார கல், ஒரு கரித்துண்டு, இவற்றெல்லாம் வைத்து அந்த பேப்பரை நன்றாக மடிச்சு கொள்ளுங்க. அப்புறம் ஒரு அகலமான மண் சட்டி அல்லது ஒரு அகலமான அகல் விளக்கு எடுத்து அதற்குள் நாம் மடித்து வைத்திருக்கும் இந்த பேப்பரை வைக்க வேண்டும். இந்த பேப்பருக்கு மேலாக இரண்டே இரண்டு கற்பூரத்தை வைத்து அந்த கற்பூரத்தை ஏற்றி யாருக்கு கண் திருஷ்டி இருக்கிறதோ, யாருடைய முன்னேற்றத்தில் தடைகள் உண்டாகிறதோ அவர்களை வலதுபுறமாக 3 முறையும் இடதுபுறமாக 3 முறையும் மேலிருந்து கீழாக 3 முறையும் சுற்றிவிட்டு அந்த எரியும் பேப்பரை வீட்டிற்கு வெளியே எடுத்து சென்று ஓரமாக வைத்து விட வேண்டும். இவை அனைத்தும் எரிந்து சாம்பலாவது போல அவர்களுக்கு இருக்கக்கூடிய தடைகள், திருஷ்டிகள் அதுவும் எரிந்து சாம்பலாகிவிடும். ஒரே ஒரு முறை இந்த பரிகாரத்தை செய்தாலே அவர்களுடைய வாழ்க்கையில் நல்ல மாற்றத்தை உணர முடியும். தீவிர கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டு இருப்பவர்கள் வார வாரம் செய்யலாம். அப்படி இல்லாதவர்கள் மாதத்துல ஒரு முறையாச்சும் நம்ம இந்த பரிகாரத்தை செய்யலாம். அமாவாசையில செய்யறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. இப்படி நாம் எரியும் பேப்பரை சுற்றும் பொழுது கண் திருஷ்டியால் பாதிக்கப்பட்டவர்கள் கிழக்கு முகமாக பார்த்து நின்று இருக்க வேண்டும். மேலும் அவர்கள் உணவு அருந்தாமல் இருக்க வேண்டும். உணவு அருந்திய பிறகு இந்த பரிகாரத்தை செய்யக்கூடாது. பிஃபோர் ஃபுட் வந்து நம்ம இந்த பரிகாரம் செய்யலாம். நம்முடைய முன்னோர்கள் பின்பற்றிய இந்த வழிமுறையை, நம் முன்னோர்கள் செய்த இந்த வழிபாட்டு பரிகாரத்தை நாமும் செய்து பயன் கொள்ளலாங்க. இந்த பரிகாரம் வந்து கண்டிப்பாக பிஃபோர் ஃபுட் நீங்கள் சாப்பிட்றதுக்கு முன்னாடி தாங்க செய்யணும். அதனால காலையில் சாப்பிட்றதுக்கு முன்னாடி செய்யணுமான்னு கேட்டுறாதீங்க. ஈவினிங் ஒரு 5 மணி போல் நீங்கள் இதை செய்யலாம். ஏன்னா நீங்கள் லஞ்ச் வந்து 2 மணிக்கு தானே சாப்பிடுவீங்க. இல்லைன்னா நீங்கள் நைட்டு சாப்பிடுவீங்க இல்லையா, ஒரு 8, 8:30 போல் சாப்பிடுவீங்க இல்லையா, நீங்கள் சாப்பிட்ற 8:30ன்னா 7 மணிக்கு கூட இந்த பரிகாரத்தை நீங்கள் செய்யலாங்க. நம்பிக்கை இருக்கிறவங்க இந்த பரிகாரத்தை செஞ்சு பயனடைஞ்சுக்கோங்க. இதை வந்து நான் சொன்ன மாதிரி ஞாயிறு, செவ்வாய், அமாவாசை இந்த 3 தினத்துல தாங்க செய்யணும். ஓகேங்க, இதோட நான் இந்த பதிவை முடிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம், thank you.